ஓ நீங்க தான் இளவரசியா, அப்ப உங்களை தான் நான் கூட்டிக்கிட்டு போகணுமா, நீங்க கவலைப்படாதீங்க, இவன் கதையை முடிச்சுட்டா நானே உங்களை கூட்டிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல உடனே இவன் என்ன பண்றான், அப்படியே மேலே இருந்து சுத்திக்கிட்டே வந்து நம்ம கோகு ஒரு உத விடுவான் பாருங்க. கோகு இங்கே இருந்து பறந்து போய் பக்கத்துல உள்ள செவுத்துல அடிச்சு கீழே விழுறாரு. விழுந்த உடனே ஏண்டா உனக்கு நேர்மையாவே சண்டை போட தெரியாதா அப்படின்னு சொல்ல, தம்பி இது சின்ன வாமப்பு தான், இனிமே தான் என்னோட உண்மையான பலத்தை நீ வாக்க போறா அப்படின்னு சொல்லி நம்ம கோகு இப்ப கோபத்துல அவனை சரமாரியா அடிக்க வர எல்லா அடியுமே ரொம்ப அழகாவே டாட்ஜ் ஆகுறாங்க. அப்படியே டாட்ஜ் பண்ணிட்டு அவனோட கை இருக்கு பார்த்தீங்களா, அவன் கையை கோகு மேல வச்சு அவன் கையை பம்ப் பண்ணி ஒரு பவரை வெளியிட அப்படியே அந்த அதிர்வுலயே கோகு பறந்து போய் விழுறாரு. அது மட்டும் கிடையாம அடிபட்ட கோகு மறுபடியும் எழுந்திருச்சு அடிக்க வர அவன் கை முழுக்க வளைய வளையமா அதிர்வு மாதிரி ஒரு பவர் இருக்குங்க. அதாவது வந்து எப்படின்னா இந்த எக்கோ வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அதிகமான அதிர்வுல அவன் பவரை யூஸ் பண்ண நம்ம கோகு மேல அப்படியே மோதிக்கிட்டு நிற்கும். நம்ம கோகுவால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அப்படியே அடிச்சு அப்படியே அந்த ஸ்டேஜுக்குள்ளேயே பொழந்துகிட்டு உள்ள வேற உள்ள போனோடனே இப்ப இவன் என்ன நினைச்சான், அவன் கதை முடிஞ்சிட்டு அப்படின்னு நினைக்க நம்ம கோகு ஸ்டேஜை பொழந்துகிட்டு எழுந்திருச்சு.